Welcome friends. Mahanadhi எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா காவேரி கழுத்துல கத்தி வச்சு மிரட்டிட்டு இருக்கிறாரு பசுபதி. ராகினி கழுத்துல நீ தாலி கட்டலைன்னா கண்டிப்பா நான் காவேரியை கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கிறாரு நிவின். உங்க குடும்ப பிரச்சனையில என்ன இதுக்கு தேவையில்லாம இழுக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க காவேரி. பசுபதி அதுக்கு நக்கலா பதில் சொல்றாரு. என்னம்மா பண்ண சொல்ற, ராஜாவோட இதயம் கிளியில இருக்குன்னு சொன்ன மாதிரி என்னோட மாப்பிள்ளையோட இதயம் ஓட்டல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பசுபதி இப்போ பயங்கர வில்லனா இருக்கிறாரு. காவேரியோட தலைமுடியை புடிச்சு இழுக்கிறாரு. காவேரி கன்னத்திலே ஓங்கி அறையிறாரு. நான் தான் காவேரி கழுத்துல தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு நிவின் சொல்லிட்டு இருக்கிறாரு. பசுபதி இப்போ அடிச்ச அடியில காவேரி மயங்கிடுறாங்க. கோபத்துல இப்போ நிவின் கையில இருந்த தாலியை தூக்கி எறிஞ்சிடுறாரு. இதுக்கிடையில விஜய் இப்போ காவேரியோட வீடு எங்க இருக்கு அப்படின்னு விசாரிச்சு அந்த வீடை பாக்குறதுக்காக வர்றாரு. இவ்வளவு பெரிய வீடா அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்கிறாரு. அங்க போய் வீட்டுக்குள்ள போய் பார்க்கலான்னு பார்த்தா வீடோட கதவு பூட்டு போட்டு பூட்டி இருக்கு. எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு நின்னுட்டு இருக்கிறாரு விஜய். டைம்ல குமரன்ட்ட இருந்து இப்போ காவேரியோட போனுக்கு காலிங் வருது. விஜய் இப்போ அந்த போனை அட்டன் பண்றாரு. பசுபதி கொடைக்கானலுக்கு வந்திருக்கிற விஷயத்த பத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு குமரன். இது அவரோட ஊர் தானே அப்படின்னு கேஷுவலா கேட்டுட்டு இருக்கிறாரு விஜய். நாங்க சென்னைக்கு கிளம்பி வந்ததும் எங்களுக்கு தொல்லை கொடுக்கறதுக்காக பசுபதியுமே எங்க கூட கிளம்பி வந்துட்டாரு அப்படின்னு குமரன் சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் கொடைக்கானல் போன உடனே அவர் கிளம்பி வந்திருக்கிறத நினைச்சா எனக்கு ஏதோ மனசுக்கு நெருடலா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உங்க இடத்த வேற காவேரி அவருக்கு வித்துட்டார்ல, அந்த கோபத்துல காவேரி ஏதாவது பண்ணாலும் பண்ணிருவாரு அப்படின்னு சொல்றாரு குமரன். நீங்க பக்கத்துல இருக்கிறீங்க, அந்த மாதிரி நடக்காம பாத்துப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றாரு. பசுபதியோட வீடு எங்க இருக்கு அப்படின்னு விஜய் விசாரிக்கிறாரு குமரன்ட்ட. இங்க போய் சண்டை போட போறீங்களா அப்படின்னு குமரன் கேட்டுட்டு இருக்கிறாரு. இல்ல சும்மா தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு தான் கேக்குறேன் அப்படின்னு சொல்றாரு விஜய். பசுபதிக்கு ஏகப்பட்ட வீடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடு இருக்கிற அட்ரஸ் சொல்லிட்டு இருக்கிறாரு குமரன். நேரா இப்போ பசுபதி வீட்டுக்கு கிளம்பி போறாரு விஜய். பசுபதி இல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் வேற இடத்துக்குலாம் தேடி போறாரு. அங்க இருக்கிற வேலையாள்கிட்ட பசுபதி எங்க இருக்கிறாருன்னு சொன்னேன்னா பணம் தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவருமே பசுபதியோட தோட்டம் தான் இது, ஆனா அவர் இந்த தோட்டத்துல இல்ல இன்னொரு தோட்டத்துக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு அட்ரஸ சொல்றாரு. அந்த தோட்டத்துல கருப்பு கலர்ல கேட் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. விஜய் இப்போ காவேரியோட போன்ல இருந்து பசுபதிக்கு கால் பண்றாரு. காவேரியோட ஹஸ்பண்ட் விஜய் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. காவேரி எங்க இருக்கிறாப்ல அப்படின்னு நக்கலா கேக்குறாரு விஜய். ஏன் காவேரியை காணுமா, அந்த நிவின் கூட ஓடி போயிருந்தாலும் போயிருப்பா அப்படின்னு பதில் சொல்றாரு பசுபதி. காவேரிக்கு ஏதாவது பிரச்சனைனா அது ஒன்னாலதான் அப்படின்னு சொல்றாரு விஜய். காவேரியை என்ன பண்ணிருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. பரவாயில்லையே, நீ கண்டுபிடிச்சு வர்றதுக்கு டைம் ஆகும்னு நினைச்சேன், கரெக்டா மோப்பம் முடிச்சு வந்துட்ட அப்படின்னு சொல்றாரு பசுபதி. முடிஞ்சா காவேரி இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சு வந்து அவளை காப்பாத்திட்டு போ அப்படின்னு திமிரா சொல்றாரு பசுபதி. விஜயுமே பசுபதியோட தோட்டத்தை கரெக்டா கண்டுபிடிச்சு போயிடுறாரு. அங்க பசுபதியோட கார் நிக்கிறதையுமே பாக்குறாரு. இதுக்கிடையில நிவின் இப்போ ரொம்ப ஸ்மார்ட்டா ஒரு மூவ் பண்றாரு. நிவின் பக்கத்துல நின்ன அடியாள் கையில இருந்தா அருவாளை எடுத்து இப்போ ராகினி கழுத்துல வச்சு மிரட்டுறாரு. காவேரியை இப்ப நீ அங்க விடல அப்படின்னா இங்க உன் பொண்ணு உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு மிரட்டுறாரு நிவின். விஜயுமே இப்போ பசுபதி இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாரு.
பசுபதியோட ஆட்கள் எல்லாம் அடிச்சு தூள் கிளப்புறாரு. ராகினி கழுத்துல இப்போ கத்தி இருக்கிறத பார்த்த உடனே பசுபதி பதறி போயிடுறாரு. பொண்ணை ஒண்ணு பண்ணிடாத நிவின் அப்படின்னு சொல்லி ரொம்ப பதறாரு. இதுக்கிடையில விஜயுமே அங்க வந்துடுறாரு. பசுபதியை அடிச்சு போட்டு காவேரியை காப்பாத்திடுறாரு. இதுக்கிடையில நிவினுமே அங்க ராகினி கழுத்துல தாலி கட்டாம ஸ்மார்ட்டா எஸ்கேப் ஆயிடுறாரு. நிவின் காவேரியோட கல்யாணம் நின்னு போச்சு. அதே நேரத்துல இப்போ காவேரி நிவின் சேர்றதுக்கான சின்ன பாசிபிலிட்டியுமே இருக்குது. என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.